السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى وفي الفرقان المجيد وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال نبينا صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له. صدق الله العظيم. அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை. மேலும் அல்லாஹ் நம்மளை எல்லா முஸ்லிமாகவும் முஃமினாகவும் பிழைக்க செய்தானே, அப்படியேப்பட்ட அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் மக்கத்து கோமானார் மதினத்து சீமானார் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் ஒரு ஒரு அங்கத்தினராக நம்மளை ஆக்கி வைத்தானே, அப்படியேப்பட்ட அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஷேக்மார்கள் ஷேக்மார்களுடைய கரத்தை பிடிக்கக்கூடிய வாக்கியத்தை தந்தானே, அப்படியேப்பட்ட அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நபர் பாவத்திலிருந்து எப்படி தௌபா செய்வது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னே கூறி சென்று விட்டார்கள். ஹதீஸ்ல வருகிறது, குல்லு பனி ஆதம கத்தாவுன் வ கைருல் கத்தாயின தவ்வாபின். ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து இப்போதைக்கும் ஒவ்வொரு மக்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அதிலே சிறந்தவர் யார் என்று பார்த்தால் தௌபா செய்வர்கள் தான் ஆவார் என்று ஹதீஸ்ல வருகிறது. இப்னு மாஜா பைஹக்கி போன்ற கிதாபுகள் கிதாபுகளில் வருகிறது. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அத்தாயிபு மின தம்பி கமல்லா தன்பலஹு. பாவத்திலிருந்து யார் தௌபா செய்கிறாரோ அவர் பாவமே செய்யாதவர் போல ஆவார். உதாரணமாக அண்ணன் தம்பி அவர் அண்ணன் தம்பி ஒருவர் இருந்தார்கள். தம்பி வந்து என்ன வேலை பார்ப்பான்னா, டெய்லியும் வழி கேட்டிலே இருப்பார்கள், டெய்லியும் டெய்லியும் மதுவை அருந்துவார்கள். ஆனா அண்ணனை பார்த்து அண்ணனை பார்த்தீர்களா, ஐந்து நேரம் தொழுவாளியாக இருப்பார்கள், தக்கவாளியர்களாக இருப்பார்கள். அவர்கள் எந்த தவறும் செய்ய மாட்டார்கள். ஆனா இவர்கள் தொழுவும் போது அவர்களுடைய தம்பி அழைப்பார்கள், வாங்க தொழுவு போலாம் என்று. ஆனா அவர்களோட தம்பி தம்பி வழிகேட்டில இருக்கிறனால வரமாட்டார்கள். அப்படியே காலம் போகிறது. ஒரு நாள் என்ன ஆகுது, அண்ணன் யோசிக்கிறான், அவர் அண்ணனோட சிந்தனை வருகிறது, நாம் இவ்வளவு நாள் தொழுகிறோம், தௌபா செய்கிறோம், எல்லாம் பண்ணுகிறோம், அல்லாஹ் தாலா எனக்கு எதுவுமே தர மாட்டேங்கிறானே, ஆனா என் தம்பியை பார்த்தா அவன் வழிகேட்டுல தான் இருக்கிறான், ஆனா அவன் சந்தோஷமா இருக்கானே அப்படின்னு சொல்லி போட்டு நானும் ஒரு நாள் இந்த மாதிரி இருந்து இருந்து பார்க்கலாம் என்று அவர்கள் மாடிக்கு செல்கிறார்கள். ஆனா அவர்களுடைய தம்பி தம்பியிடம் பார்த்தால் அவர்களோட தம்பி சொல்வார்கள், எத்தனை முறை அண்ணன் நம்மளை கூப்பிடு கூப்பிடுவான், சொல்லுவா சொல்லுவான், எனக்கும் ஆசையா இருக்கு தொழுக போறான்னு. இனிமேல் நம்ம இந்த குடிவானத்தை விட்டு தௌபா செய்து அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ்விடம் தௌபா செய்து அவர்கள் செல்கிறார்கள். மாடியிலிருந்து கீழே இறங்குகிறார்கள். ஆனா இவர்கள் எந்த நியத்தோட போனார்கள், நாமும் தவறு செஞ்சு பார்க்கலாம், நமக்கு ஜாலியா இருக்கும் என்று அவருடைய நியத்தை போனோம் நியத்தில் சென்றார்கள். ஆனா அவர்களோட தம்பி என்ன நியத்தில் வந்தார்கள், அல்லாஹ் தாலா என் பாவத்தை மன்னிச்சிருப்பா, இனிமேல் இந்த தவறு செய்ய மாட்டேன், இந்த தொழுவு போறேன் என்று வந்திருந்தார்கள். ஆனா மாடி படியில் இவர்கள் இறங்கும் போது இவர்கள் இவர்களுடைய அன்னை ஏறும் போது ரெண்டு பேரும் முட்டி கீழே இருந்து இறந்து விடுகிறார்கள். அவர்கள் அல்லாஹ் தாலா அவர்கள் அல்லாஹ் தாலா சொல்கிறான், இந்த தம்பியை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுங்கள், ஆனா இந்த அண்ணனை நரகத்திற்கு செல்லுங்கள். ஏனென்று கேட்டால் அந்த தம்பி என்ன பண்ணா, அல்லாஹ்விடம் தௌபா கேட்டனால் அல்லாஹ் தாலா அவனை எப்படி ஆக்கினான்னு பார்த்தால் பாவமே செய்யாதவர்கள் ஆக்கிட்டான், ஒரு பாவம் கூட இல்லாம ஆக்கிட்டான். ஆனா இந்த தம்பி தக்குவாளியாக தான் இருந்தான், ஐந்து நாள் தொழுவாளியா இருந்தான். ஒரு காரணத்தினால் அல்லாஹ் தாலா அவர்களை நரகத்தில் போட்டான். எதற்காண்டி வேண்டினா அவர்கள் தவறின் பக்கம் சிந்தனை அவர்களோட சிந்தனை சென்றனால் அல்லாஹ் தாலா அவர்களை நரகத்தை போட்டான். பார்க்க வேண்டும் நண்பர்களே, அல்லாஹ் தாலா நம்ம தீ தீமை தீங்கை விட்டு பாதுகாப்பானாங்க. இன்னொரு ரிவாயத்தில் வருகிறது, இப்னு மாஜா போன்ற கிதாபுகள் வருகிறது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தூப லிமன் உஜித ஃபீ ஸஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கஸீரன், எவருடைய ஏட்டில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவதை பெற்றுக்கொண்டு உனக்கு சுபசோபனம் உண்டாகு உண்டாகுவதாக என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தால் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள். அவர்களே எந்த அளவு பார்த்தால் ஒரு நாளைக்கு எண்பது முறை இஸ்திக்ஃபார்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். ஆனா சில ரிவாயத்தில் ரிவாயத்தில் வருகிறது நூறு முறை என்று. ஆனா ஒரு நாளைக்கு எண்பது முறை அவர்களே யார் அவர்கள் முன்பின் பாவம் செய்ய மன்னிக்கப்பட்டவர்கள் அவர்களே ஒரு நாளைக்கு எண்பது முறை இஸ்திக்ஃபார்கள் செய்கிறார்கள். ஆனா நாம் பாவத்திலே பாவத்திலே இருக்கிறோம், சதா பாவத்திலே இருக்கோம், அல்லாஹ்வை மறந்தே இருக்கிறோம். நாம் எவ்வளவு ஓதுறதுன்னு பார்க்க வேண்டும். சர்க்கார் பிச்சை சர்க்கார் சொன்ன போது சர்க்கார் நூத்தி இருபத்தஞ்சு இஸ்திக்ஃபார்கள் ஓதுன்னு சொன்ன சொன்னார்கள். அது அது ஓதுவது சிறந்தது. இதோட சிறந்தது என்றால் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் அவர்கள் இஸ்திக்ஃபார்களே ஓதிட்டால் அது சிறந்தது என்று சொன்னார்கள். அல்லாஹ் ஒன்று ஹதீஸ்ல வருகிறது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லல்லாஹு அஷத்து ஃபர்ஹன் பி பி தௌபத்தி அப்திஹி. ஒரு அடியான் பாவம் செய்தான், அந்த அடியானை அல்லாஹ் தஆலா ரொம்ப சந்தோஷப்படுகிறான் அந்த அடியானை கொண்டு. அதை எந்த அளவு பார்க்க வேண்டும் என்றால், ஒரு நபர் அல்லாஹ்விடம் பாவம் செய்கிறான், அல்லாஹ் நான் இனிமேல் இந்த மாதிரி செய்ய மாட்டேன், அல்லாஹ் அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அல்லாஹ், அந்த பாவத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுகிறான் நண்பர்களே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னொரு ஒரு ஹதீஸிலே வருகிறது, இன்னல்லாஹ் தவ்வாபின் வ யுஹிப்புல் முத்தத்தாஹிரீன். பாவத்தை பாவம் செய்வர்கள் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அன்பும் கிடைக்கும், பிரியமும் கிடைக்கும், பொருத்தமும் கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு அல்லாஹ் தஆலா சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் கரப்பற்ற மனதுடன் பாவத்திலிருந்து விலகி அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள். இதில் ஒரு சம்பவம் வருகிறது. நஸ்வா என்ற ஒரு நபர், அவர்கள் ரொம்ப கஞ்சத்தில் இருந்தார்கள். எந்த அளவுக்கு அவர்களுக்கு உணவும் காசும் இல்லை, எதுவும் இல்லை. ஒரு நாள் என்ன ஆகுது என்றால், அவங்க ஊரில் ஒரு மன்னர் இருப்பார். அந்த மன்னர் வந்து சொன்னார், எனக்கு அறுவடை பண்ண ஆள் தேவைப்படுகிறது, ஆனா ஒரு நிபந்தனை, ஷர்த்து, ஒரு நிபந்தனை என்றால் என்னவென்றால் பெண் பெண்கள் மட்டும் உள்ளார அழைக்க முடியும் என்று சொன்னார்கள். அதை அதை இது நஸ்வா என்ற நபர் கேட்டு அவர்களும் அந்த கஞ்சத்தின் காரண காரணமாக பெண் விஷயத்தை போட்டு அந்த கோட்டைக்கு செல்கிறார்கள். அந்த கோட்டையிலே வேலை வேலை செய்கிறார்கள். ஒரு நாள் என்ன என்னாச்சு என்றால், அந்த மன்னரோட ராணி அவர்களுடைய மோதிரம் பறவை தூக்கிட்டு அந்த மோதிரத்தை எடுத்து செல்கிறது. ராணியை பார்த்து அந்த கையில் அவர்களுடைய கையில் பார்க்கும்போது மோதிரம் காண காண போய்விட்டது. அப்பொழுது இவர்கள் யோசிக்கிறார்கள், ஒருவேளை வேலை செய்யக்கூடியவர்கள் பெண்மணிகள் அவர்கள் கஞ்சத்தினால் யாரோ ஒருவர் எடுத்திருப்பாரோ என்று சந்தேகத்துடன் எல்லா பெண்மணியும் நிற்க வைத்தார்கள். நிற்க வைத்தபோது எல்லா பெண்மணியும் செக் பண்ணும்போது இந்த நசுவா என்ற நபர் பயந்து விட்டார்கள். ஏனென்றால் எல்லா பெண்மணிகள், நான் மட்டும் ஆணா இருக்கேன், எல்லா எல்லா உடலையும் செக் பண்ற செக் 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 பண்ணுகிறார்கள். என் உடலை செக் பண்ணால் ஆண் என்று தெரிஞ்சால் என்னை கொண்டு விட்டுவார்கள் என்று பயத்துடன் அல்லாவிடம் அழுது கெஞ்சி தௌபா தௌபா செஞ்சுட்டே இருந்தாங்க. எந்தாலும் என்றால் அவர் கதறி கதறி அழுதார்களா. அவர்கள் அல்லாஹ் என்னை மன்னிச்சிடாத, இன்னும் இந்த தவறு செய்ய மாட்டேன் அல்லா என்று அல்லாவிடம் கதறி தௌபா செய்தனால அல்லாஹ் என்ன பண்ணால், அவர்களோட மிதமுள்ள மூணு பேர் தான் இருந்தார்கள். கடைசி மூணு நபர்களில் இவர் மூன்றாக இருந்தார்கள். அல்லாஹ் என்ன பண்றார், அந்த தௌபாவை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பாவத்தை மன்னித்து என்ன பண்றான், அந்த மோதிரத்தை அந்த குறியின் மூலம் திரும்பியும் அதே மோதிரம் அந்த குறியை எடுத்து சென்ற மோதிரம் அந்த ராணிக்கு திரும்பி கொடுத்து விட்டேன் நம்பர்கள் என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு ஆயத்தில் வருகிறது, ஒரு வரலாற்றில் வருகிறது. ஹசன் பஸ்ரி நாயகம் அவர்கள் இடத்தில் ஒரு நபர் வந்து கேட்கிறார்கள், எனக்கு மழையே வர பொழிச்சை மழையே வரமாட்டேங்கிறது, செல்வங்களில் பர்க்கத்தே இல்லை, ஆண் பிள்ளைகளே இல்லை, தோட்டங்கள் தோட்டம்ல காய்ந்து கிடக்கிறது, ஆறு நதி இடம்ல காய்ந்து கிடக்கிறது, எதுவுமே இல்லை என்று சொன்னார்கள். அதற்கு ஹசன் பஸ்ரி நாயகம் அவர்கள் கூறினார்கள், அதிகமாக இஸ்திக்பார் செய்யுங்கள். இதை கேட்டு பக்கத்தில் ஒரு நபர் கூறினார்கள், எது சொன்ன எது கேட்டாலும் இஸ்திக்பார் ஓதுங்கள், இஸ்திக்பார் ஓதுங்கள் சொல்றீர்களே, தலை வந்து தலைவலி வந்தாலும் இஸ்திக்பார் ஓதுங்கள், காய்ச்சல் வந்தாலும் இஸ்திக்பார் ஓதுங்கள், குடும்பம் கஷ்டமாக இருந்தாலும் இஸ்திக்பார் ஓதுங்கள், எதற்காலும் இஸ்திக்பார் ஓதுங்கள் என்று சொல்கிறீர்கள். அது கேட்ட கேட்டார் கேட்டார்கள். அதற்கு ஹசன் பஸ்ரி நாயகம் அவர்கள் சொன்னார்கள், வகுல்து அஸ்தக்ஃபிரு வகுத்து தகபுரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பு இடம் மன்னிப்பு கேளுங்கள். ஏனென்றால் என்ன நிச்சயமாக அவன் என்று அவனாகிறான் காண ஒப்பாரன், நிச்சயமாக அவன் மன்னிக்க மக்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் கூறினான். இன்னும் யர்சுலு ஸமா அலைக்கும் மிதராரா, அவ்வாறு செய்வீர்களாயின் தடை தடைப்பட்டிருக்கும் மழையை உங்களுக்கு தொடர்ச்சியாக அனுப்புவான். எப்படி தொடர்ந்து அல்லாஹ் தஆலா மழை பெய்யப்பான். இன்னும் யும்திதுக்கும் பிரம்மாலி உபனைன யஜஅல்லக்கும் ஜன்னாத் யஜஅல்லக்கும் அன்ஹாரா, பொருள்களையும் ஆண் பிள்ளைகளையும் கொடுத்து உங்களுக்கு உதவி புரிவான். உங்களுக்கு தோட்டங்களையும் உற்பத்தி செய்து அவற்றின் நதியாக நதி நதிகளையும் ஓட ஓட வைப்பான் என்று என்று கூறினார்கள் அந்த நபரிடம். ஆகவே நாம் அல்லாஹ் தஆலா நம்மையும் வழிகேட்டில் போக விடாமல் நேர் வழியே நேர் நம்மையும் நேர் வழியை கூட்டி கூட்டி செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இன்னும் தவறை விட்டு பாதுகாத்து நம்மளே பாதுகாப்பு பாதுகாத்து வைப்பானாக. வலாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.